Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதத்தின் சிறப்பு என்ன? எதனால அந்த விரதத்தை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க? அதே மாதிரி வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கலசம் அமைக்கும் முறை பற்றி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
இப்போ நான் ஏற்கனவே சொல்கிறது தான், ஜென்ரலாக ஒவ்வொரு பருவத்திலையும் நம்ம வந்து அம்பாளை வந்து வணங்குறோம். அது வந்து சரஸ்வதியா, துர்கையா, மகாலட்சுமியா, முப்பெரும் தேவிகளும்.
ஓகே மேம், இப்ப வரலட்சுமி நோன்பு பண்றவங்க வந்து முதல் நாளே அம்மனை அழைக்கும் முறை, அம்பாளை வந்து நம்ம முதல் நாள் அழைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு தனித்துவமான ப்ரொசீஜர் ஏதாவது இருக்கா மேம்?
ஆமாம், முத நாள் வந்து அதான்
ரொம்ப அழகா வரலட்சுமி நோன்பை பத்தி சொல்லியிருக்கீங்க. இப்ப நம்ம வரலட்சுமி நோன்பு அந்த பூஜை முறைகள் நெய்வேத்தியம் வரைக்கும் முடிச்சு ஆராதனை பண்ணிட்டோம் மேம். இப்ப அந்த கலசத்தை எடுத்து வைக்கிறது எப்ப எடுத்து வைக்கணும், அதுக்கு ப்ரொசீஜர்?
மறுநாள் காலையில், சனிக்கிழமை காலையில் அந்த பூவு, அந்த அலங்காரம் எல்லாத்தையும் களைஞ்சு கலசத்தில் நீர் இருக்கும் இல்லையா, அது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதுதான் முறை.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா வரலட்சுமி நோம்போட சிறப்பு என்ன, முதல் நாள் எப்படி அம்பாளை அழைக்கிறது, மறுநாள் பூஜைகள்லாம் எப்படி செய்யணும், திரும்ப அம்பாளை எடுத்து வைக்கிற வரைக்கும் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு அழகா சொன்னீங்கன்னா, புதுசா பாக்குறாங்க, நான் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போறேன், என்னோட மாமியார் கிட்ட இருந்து நான் நோன்பு எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பதிவுகள் வந்து ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்கும் மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதத்தின் சிறப்பு என்ன, எதனால அந்த விரதத்தை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க, அதே மாதிரி வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கலசம் அமைக்கும் முறை பற்றி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
இப்போ நான் ஏற்கனவே சொல்கிறது தான், ஜென்ரலாக ஒவ்வொரு பருவத்திலையும் நம்ம வந்து அம்பாளை வந்து வணங்குறோம். அது வந்து சரஸ்வதியா, துர்கையா, மகாலட்சுமியா, முப்பெரும் தேவிகளும் நம்ம வருடம் முழுவதுமே ஏதாவது ஒரு ஒரு விதத்தில் நம்ம வணங்கிட்டே வரோம். பருவங்கள் மாறும் பொழுது தாயாரை வந்து அந்த அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு ந ஒரு நைவேத்தியம், அந்த புஷ்பங்கள் என்ன கிடைக்கிறதோ அதற்கு தகுந்த புஷ்பங்கள், இப்படி நம்ம வந்து பார்த்தோம்னா எல்லா விதத்துலேயும் நம்ம இயற்கையோடு சார்ந்து நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த பருவ மாற்றத்தில் நமக்கு ஒரு ஒரு விரதங்களையும் நம்ம ஏற்படுத்தி கொள்கிறோம். அப்படி இப்போ இந்த ஆடி மாசத்தில் நமக்கு வரக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னா வரலட்சுமி நோன்பு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி வரும். இந்த நவராத்திரிக்கு அப்புறம் நம்ம வந்து தீபாவளியும் போது அந்த கௌரி நோன்பு வந்து வருது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து காரடையான் நோன்பு வரும். ஸோ இப்படி பார்வதி தேவியை விரதம் இருந்து சுமங்கலி பெண்கள் தங்களினுடைய மாங்கல்ய பலத்தை அதிகப்படுத்துவதற்காக இந்த மாதிரியான பெண் தெய்வங்கள் வழிபாடுகளையும் நோன்புகளையும் நாம் எடுத்துக்கிறோம். அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல நம்ம நெய்வேத்தியங்களையும் செய்யத்தான் செய்கிறோம். பொதுவாக வந்து நமக்கு ஆவணி மாதம்தான் இந்த வரலட்சுமி நோன்பு வரும். இந்த தடவை வந்து ஆடி மாதத்துலேயே, அதுவும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு, ஆடி பௌர்ணமி அன்னைக்கே நமக்கு வரலட்சுமி நோன்பும் வருது.
Super ma'am. இப்ப வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கலசம் வைக்கிறது தான் ரொம்ப ஒரு விமர்சையான விஷயமா இருக்கும். கலசம் அமைத்து அம்பாளுடைய முகத்தை வச்சுதான் அந்த நோன்பே பண்ணுவாங்க. அந்த கலசம் அமைக்கும் சரியான முறை பற்றி சொல்லுங்க மேம்.
இந்த கலசம் வரலட்சுமி நோன்புக்கு இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பாலே அப்படியே ரெடிமேடாக விற்கிறாங்க. அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணி சூப்பராக பண்ணிடுறாங்க. பட் இருந்தாலும் அந்த முகத்தை வந்து அமைக்கும்போது ஒரு கும்பத்தை வச்சு, கும்பத்தில் வந்து அரிசி வச்சு, அது மேலே தேங்காய் வச்சு முகத்தை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ கலச எப்போவுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவாகனம் பண்ணும் பொழுது கலசத்தில் வந்து நீர் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஸோ ஒரு அழகாக ஒரு குடமோ ஒரு செம்போ அதில் வந்து ஃபுல்லாக நீர் நிரப்பி அந்த கலசத்தில் வந்து வாசனை பொருட்கள் எல்லாமே வந்து போடுவாங்க. கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், கந்தகப்பொடி, அதே மாதிரி கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், சில பேர் வந்து ஜாதிக்காய் பவுட்ரு கூட போடுவாங்க. அதில் ரொம்ப வாசனையாக இருக்கும். கஸ்தூரி மஞ்சள் பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பொடியும் வந்து போட்டுக்கலாம். அந்த க கும்பத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா மஞ்சள் குங்குமம் வந்து அழகாக வச்சுட்டு அதில் சு தூய்மையான நீர் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தூய்மையான நீர் எடுத்து அந்த கும்பத்துக்கு வந்து நீங்கள் எல்லா விதமான வாசனை பொடிகள், நான் சொன்ன மாதிரி இந்த கந்தக பொடி, பச்சைக்கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அந்த தண்ணியில் வந்து ஆட் பண்ணிவிட்டு மாவலை வைக்கணும். நம்ம வந்து மாவலை வச்சு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு அந்த தேங்காயில் வந்து முகம் வைக்கணும். ஜென்ரலி இந்த கும்பத்தை வந்து அப்படியே ஒரு புடவை கட்டி அதுக்கு வஸ்திரம் போட்டு அம்பாளினுடைய ஸ்வரூபத்தை அப்படியே அந்த கும்பத்தில் வந்து பண்ணுவாங்க.
Super ma'am. கலசம்.
அண்ட் இந்த கலசம் வைக்கிறதுக்கு முன்ன நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து ரெடி பண்ண வேண்டியது அது வைக்கக்கூடிய மேடை. ஒரு அழகாக மனை இல்லைன்னா ஒரு சின்ன பந்தல் மாதிரி பண்ணி வாழை இலை தோரணம் கட்டி அதுக்கப்புறம் தான் நீங்கள் கும்பத்தையே வந்து வைக்கணும். அதனால் அரிசி மாவினால் கோலம் போட்டு அந்த இடத்துக்கு ஒரு சின்ன மாடம் மாதிரி நீங்கள் பண்ணி வாழை இலை தோரணம் கட்டி இந்த கும்பத்தை வந்து லக்ஷ்மியை வந்து அதில் வைக்கிறது தான் வரலட்சுமி நோம்பனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
Okay ma'am. இப்ப வரலட்சுமி நோன்பு பண்றவங்க வந்து முதல் நாளே அம்மனை அழைக்கும் முறை, அம்பாளை வந்து நம்ம முதல் நாள் அழைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு தனித்துவமான ப்ரொசீஜர் ஏதாவது இருக்கா மேம்?
ஆமாம், முதல் நாள் வந்து அதான் நம்ம இந்த அம்பாளை வந்து முதல் நாள் தான் வியாழக்கிழமை தான் ரெடி பண்ணணும், வெள்ளிக்கிழமை இல்லை. வியாழக்கிழமை சாயங்காலமே இவங்க எல்லாம் அதெல்லாம் ஒன்றரை மூணு ராகுகாலம் கழிஞ்சு நீங்கள் மூணு மணிக்கு மேலே அம்பாளை வைக்கக்கூடிய இடத்த நல்லா சுத்தம் பண்ணி கோலம் போட்டு அலங்காரம் எல்லாம் பண்ணி கும்பத்தை எல்லாம் அலங்காரம் பண்ணி சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, அப்போது அம்பாளை வந்து வாசல்ல இருந்து நம்ம அழைச்சிட்டு வரணும். அந்த அம்பாளை கையில் ஏந்தி நம்ம வாசலுக்கு போயிட்டு, நம்ம வீட்டு வாசலுக்கு போயிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து ஒரு விளக்கையும் ஏற்றி, யாராவது ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம், அம்பாளோடைய வரலாம். அம்பாளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கணும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடலாம், தெரிஞ்ச ஸ்லோகம் சொல்லலாம். என்ன மாதிரியான உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம் தெரியாதோ எந்த ஸ்லோகம் வேணாலும் சொல்லி அழைச்சி உள்ளே கொண்டு வந்து நம்ம எங்கே அந்த கலசத்துக்கு பூஜை பண்ண போகிறோமோ அம்பாளை அப்படியே அந்த இடத்துல உட்காத்தி வச்சிடலாம். இதுக்கு வந்து நெய்வேத்தியம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுவாங்க ஆமாம்,
அந்த முதல் நாள் அழைக்கிறதுக்கு. சூப்பர் மேம். நீங்க சொல்லும் போதெல்லாம் சொல்லுவீங்க நெய்வேத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
முக்கியம். ஆமாம்
இப்ப மறுநாள் வெள்ளிக்கிழமை அந்த வரலட்சுமி விரதத்தை வந்து அவங்க முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, மறுநாள் வந்து அதை கண்டினியூ பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படிங்கும் பொழுது முதல்ல என்ன பூஜையிலேருந்து அவங்க துவங்கணும் மேம்?
ஆமாம் பிள்ளையார் பூஜை தான். என்ன நீங்கள் பூஜை பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை தான். வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தானே நீங்கள் கேட்குறீங்க?
ஆமா, வரலட்சுமி.
ஆமாம், இந்த கலசம் வைக்கிறாங்க இல்லையா, கலசம் வைக்கிறதுக்கு முன்னையே ஒரு சின்னதாக பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி மறுநாள் வந்து பிள்ளையார் வந்து மஞ்சளில் பிடிச்சி வச்சு ஒரு வெத்தலையில் சின்னதாக மஞ்சள் பிடிச்சி வச்சு ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கலசத்தில் வந்து நீர், அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் பேரெல்லாம் சொல்லி அந்த கலசத்துக்கு புஷ்பாஞ்சலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் என்ன அம்பாளை நீங்கள் ஆவாகனம் பண்ணுறீங்களோ அதுக்கான மந்திரத்தை சொல்லி ஆவாகனம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அர்ச்சனையே வந்து பண்ணுவாங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ முக்கியமாக இந்த நெய்வேத்தியங்களில் பண்ண வேண்டியது வந்து பச்சரிசியில் செய்யக்கூடிய இட்லி, அதுக்கப்புறம் கொழக்கட்டை, அப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் அதிர்சம். சில பேர் வீட்டில் அதிர்சம் கண்டிப்பாக செய்வாங்க. அதே மாதிரி இது லெமன் ரைஸு, சித்ரா அன்னம் வந்து பண்ணுவாங்க. இதற்கு மேல் நீங்கள் பண்ண வேண்டியது வந்து உங்களுடைய என்ன தெரியுமோ நீங்கள் நைவேத்தியங்களை பண்ணிக்கலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா வரலட்சுமி நோன்பை பத்தி சொல்லியிருக்கீங்க. இப்ப நம்ம வரலட்சுமி நோன்பு அந்த பூஜை முறைகள் நெய்வேத்தியம் வரைக்கும் முடிச்சு ஆராதனை பண்ணிட்டோம் மேம். இப்ப அந்த கலசத்தை எடுத்து வைக்கிறது எப்ப எடுத்து வைக்கணும், அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கா?
ஆமாம், இந்த பூஜை பண்ணுறீங்கல்ல, வரலட்சுமி பூஜை பண்ணுறீங்கல்ல, அன்றைக்கி சாயந்தரமும் நீங்கள் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணி நீங்கள் வந்து, ஏன்னா சில பேர் நோன்பு சரடு கட்டிப்பா கையில். ஸோ காத்தால நீங்கள் அந்த கலசத்தின் மேலே நோன்பு சரடை வச்சுட்டு நீங்கள் கட்டின்றுங்க. சாயந்தரம் உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு வெத்தலை பாக்கெலாம் கொடுங்க. சாயந்தரமும் ஏதாவது ஒரு பால் பாயசமாக ஏதாவது பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சாயங்காலம் பூஜை முடிக்கிறோம்ல, பூஜை முடித்த உடனேயே வடக்கு பக்கமாக கொஞ்சமாக தள்ளி யதாஸ்தானம் பண்ணிடணும். அந்த கலசத்தை யதாஸ்தானம் பண்ணிட்டு விட்டுருங்க. ஆர்த்தியெல்லாம் எடுத்துட்டு நம்ம யதாஸ்தானம் பண்ணிடுறோம். மறுநாள் காலையில் சனிக்கிழமை காலையில் அந்த பூவு அந்த அலங்காரம் எல்லாத்தையும் களைஞ்சு கலசத்தில் நீர் இருக்கும் இல்லையா, அது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த நீங்கள் குளிக்கும்போது அந்த நீரை வந்து கட குளித்து முடித்து கடைசியில் அந்த சொம்பு தண்ணியை நீங்கள் கொட்டிக்கோங்க. இதுதான் முறை.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா வரலட்சுமி நோம்போட சிறப்பு என்ன, முதல் நாள் எப்படி அம்பாளை அழைக்கிறது, மறுநாள் பூஜைகள்லாம் எப்படி செய்யணும், திரும்ப அம்பாளை எடுத்து வைக்கிற வரைக்கும் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு அழகா சொன்னீங்கன்னா, புதுசா பாக்குறாங்க, நான் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போறேன், என்னோட மாமியார் கிட்ட இருந்து நான் நோன்பு எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பதிவுகள் வந்து ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்கும் மேம்.
ஆமாம், என்னென்னா நான் எனக்கு வரலட்சுமி நோன்பு கிடையாது. ஐயங்காரில் வந்து பண்ண மாட்டாங்க வரலட்சுமி நோன்பு. ஐயங்காருக்கு வந்து காரடையான் நோன்பு மட்டும்தான். பட் இந்த வரலட்சுமி நோன்பு வந்து நான் விகடனில் வந்து எப்படி அதுக்கு ஒரு வீடியோ பண்ணும் பொழுது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னன்னு நினைக்கிறேன், ஒரு குருக்களை கூப்பிட்டு உட்காந்து அது எப்படி பண்ணணுங்கிறத ஃபுல்லாக நாங்கள் வீடியோ எடுத்தோம். அதில் நான் கற்றுண்டேன் இந்த வரலட்சுமி நோன்புக்கு என்னென்ன எப்படி எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத. ஸோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த நோன்பு வந்து மாமியார் வீட்டில் பழக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த நோன்பு செஞ்சு கயிறெல்லாம் கட்டிக்கணும். மற்றவாளுக்கு இது கிடையாது, மாமியார் வீட்டில் கிடையாது, எனக்கு அம்மா வீட்லேயும் கிடையாதுங்கிறவங்க சும்மா வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ச லக்ஷ்மி படத்தை வச்சு நீங்கள் அஷ்டோத்திரம் பண்ணுங்க போகிறோம்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பான ஒரு பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.